إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في محكم تنزيله العظيم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய அளப்பெரும் கருணையினால் மாபெரும் கிருபையினால் அவனுடைய வீட்டில் ஜும்மா தின கடமைகளை நிறைவேற்றுவதற்காக நம்மை எல்லாம் ஒன்று குழும செய்திருக்கின்றேன். நல்ல செய்திகளை சொல்லிய வண்ணம் செயல்பட எனக்கும் செவிதாழ்த்தி கேட்கின்ற வண்ணம் உங்களுக்கும் செயல்பட அல்லாஹ் அருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அகிலங்கள் அனைத்தையும் படைத்து வளர்த்து பரிபக்குவப்படுத்தி காக்கின்ற ஏக இறைவனாகிய அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை நான் போற்றி புகழ்கின்றேன். அவன் வானங்களையும் பூமியையும் அவை இரண்டுக்கும் மத்தியில் உள்ளவற்றையெல்லாம் படைத்து அனைத்தையும் துல்லியமாக நிர்வகித்து வருகின்றான். மனித அறிவு வீச்சுக்கு அப்பாற்பட்ட மகத்தான ஆற்றல்களை தன்னகத்தே கொண்ட அந்த மாபெரும் நுட்பமான படைத்தலும் காத்தலும் அழித்தலும் அனைத்தையும் தன்னகத்தை வைத்திருக்கக்கூடிய அல்லாஹு ரப்புல் ஆலமீனை நான் மீண்டும் மீண்டும் போற்றி புகழுகின்றேன். உயிரினும் மேலான நபிகள் நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவருடைய குடும்பத்தவர்கள் மீதும் அவருடைய தோளோடு தோளூட்டி நின்று சத்தியத்திற்கு சான்று பகர்ந்த சத்திய தீனுல் இஸ்லாமிய மார்க்கத்திற்காக தங்களை அர்ப்பணித்து அர்ப்பணிக்க முன்வந்த உத்தம தோழர்களான சஹாபா பெருமக்கள் மீதும் அவர்களை தொடர்ந்து வந்த தாபியீன்கள், தபஉ தாபியீன்கள், இன்னும் அல்லாஹுவையும் இறுதி நாளையும் உறுதியாக நம்பிக்கை கொண்டு அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் செயல்படக்கூடிய நம் அனைவரின் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அருளும் அபிவிருத்தியும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக ஆரம்பம் செய்கின்றேன். Assalamu Alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உழைப்பு தரும் உயர்வு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பூமி பந்திலே நம்மை பரவவிட்டு நமக்கு செயல்படக்கூடிய ஆற்றலை தந்து கை கால்களை உடல் உறுப்புகளை தந்து உழைத்து உண்ணும்படியாக சொல்கிறார். ஹராமானவை வேண்டாம், ஹலாலானவைகளாக நீங்கள் தொழிலாளர்களாக இருந்தாலும் சரி, அந்த தொழிலாளர்களை வைத்து வேலை வாங்கக்கூடிய முதலாளிகளாக இருந்தாலும் சரி, எந்த விதத்திலே உங்களுடைய உஜீவனத்துக்காக நீங்கள் முயற்சிக்கின்றீர்களோ அந்த முயற்சி ஹலாலாக இருக்க வேண்டும். ஹராம் அதிலே கலந்து விடக்கூடாது.
உழைப்பவரின் உழைப்பை அடுத்தவர் சுரண்டிவிடக்கூடாது. உழைப்பவரின் வியர்வை உலரும் முன்னே அவருக்கு ஊதியம் கொடுக்கப்பட வேண்டும். உணவுகளில் எல்லாம் மிகச் சிறந்த உணவு எது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும்போது, ஒருவர் தம் கையால் உழைத்து உண்பதை விட சிறந்த உணவை ஒருபோதும் உண்ண முடியாது. ஒருவர் தன்னுடைய கையால் உழைத்து உண்ணக்கூடிய அந்த உணவை விட சிறந்த உணவு எதுவும் இல்லை. தாவூது நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிகப்பெரிய அரசர், அரண்மனைகளிலே படை பரிவாரங்களோடு வாழ்ந்தவர்கள். ஒரு நாள் நோன்பு வைப்பார்கள், ஒரு நாள் நோன்பை விடுவார்கள். நோன்பு வைத்திருக்கின்ற அந்த நாளிலும் நோன்பு வைக்காத அந்த நாளிலும் கடுமையாக உழைப்பார்கள். இரும்பை மெழுகு போல் உருகச் செய்து ஓடச் செய்து போர் கவச உடைகளை, அந்த போர் தடுப்பு கவசங்களை, இன்னும் போர் தளவாடங்களை எல்லாம் அவர்கள் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். எப்பொழுதுமே ஒரு நாள் நோன்பு, ஒரு நாள் நோன்பு இல்லை. அப்படி அவர்கள் நோன்பு நோற்றுக்கொண்டே தன்னுடைய உழைப்பால் மன்னராக இருந்தாலும் ஆட்சி அதிகாரங்கள் இருந்தாலும் கஜானா நிரம்பி இருந்தாலும் அதிலே எல்லாம் அவர்கள் எடுக்கவே இல்லை. உழைத்து உண்ணக்கூடியவர்களாக இருந்தார். ஒருவர் தம் கையால் உழைத்து உண்பதை விட சிறந்த உணவை ஒருபோதும் உண்ண முடியாது. தாவூது நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களின் கையால் உழைத்து உண்பவர்களாகவே இருந்தார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார். உழைப்புக்கு இஸ்லாம் தரும் உயர்வு இருக்கிறத சாதாரணமானதல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கைப்பற்றி எவ்வளோ பேர்கள் முத்தமிட, அந்த கையை தொட்டுவிட, அவர்களை நெருங்குவதற்கு ஏராளமான பேர்கள் இருந்தும் உயிரினும் மேலான நபிகள் நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு உழைப்பாளியுடைய காய்த்து போன அந்த கையை முத்தமிட்டார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். ஆக உழைப்புக்கு அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்தது இஸ்லாம். ஒருபுறம் தான தர்மங்களை செய்யுங்கள் என்று இருக்கப்பட்டவர்களிடம் சொல்லக்கூடிய அதே நேரத்திலே இல்லாதவர்களை பார்த்து நீங்கள் பிச்சை வாங்குங்கள், யாசகம் கேளுங்கள் என்று ஒருபோதும் சொன்னதே இல்லை. உழையுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், எனது உயிர் எனது உயிர் யாருடைய கைவசம் இருக்கிறதோ அவன் மீது சத்தியமாக உங்களில் ஒருவர் தம் கயிற்றை எடுத்துக்கொண்டு விறகு வெட்டி அதை தம் முதுகில் சுமந்து சம்பாதிப்பது ஒருவனிடம் வந்து யாசிப்பதை விட, அவனிடம் பிச்சை கேட்பதை விட மிகச்சிறந்த ஒரு செயலாக உழைப்பது, விறகை வெட்டி முதலிலே சுமப்பது. யாசிக்கும் போது சில பேர் கொடுக்கலாம், கொடுக்காமலும் போய்விடலாம். ஆனால் உழைப்பை நீங்கள் மேற்கொண்டு போது உங்களுக்கு அந்த உழைப்பின் உணவு இல்லாமல் போகாது. உங்களுடைய உழைப்புக்கு அல்லாஹ் உஜீவனத்தை தந்து கொண்டுதான் இருப்பான். ஆகவேதான் இந்த உழைப்பாளர் தினம் என்கிறார்கள், தொழிலாளர் தினம் என்கிறார்கள். அது ஒரு ஆண்டிலே ஒரு நாளிலே முடிவதல்ல. உழைப்புக்கு முக்கியத்துவம் அந்த அளவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகை வைப்பார்கள், இஷா தொழுகை. இந்த இஷா தொழுகையை தொழுதவுடன் அம்ர் பின் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவங்க என்ன செய்வாங்க, அவர்கள் போய் அங்கே அவர்களுடைய கூட்டத்திற்கு தொழு வைப்பாங்க. அப்ப அந்த மாதிரி அவர்கள் தொழு வைக்கும் போது என்ன செய்யறாங்கன்னு சொன்னா வந்து சூரத்துல் பக்கரா ஓத ஆரம்பிச்சிடுறாங்க. சூரத்துல் பக்கராவை ஓத ஆரம்பித்து விடுகிறார்கள். அப்போ ஒரு விவசாயி ஒட்டகத்தை வைத்து தண்ணீர் இறைத்து விவசாயம் செய்யக்கூடியவர், அவர் என்ன செய்கிறார், அவர் ஓதிக்கிட்டே இருக்கிற தனியா நின்று தொழுது போயிரு. ஜமாத்திலிருந்து விலகி தனியா தக்பீர் கட்டி சுருக்கமா தொழுதுட்டு போயிடுறார். அப்ப அவரை பற்றி எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, இவர் நயவஞ்சகர், தொழுகையை ஜமாத் தொழுகையை புறக்கணித்தவர், அவசர அவசரமாக தொழுது விட்டு ஓடுகிறார், இவர் முனாஃபிக்கின் என்று சொன்னார். ஆக அப்பொழுது அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களிடம் வருகிறார் வருகிறார் வந்து சொல்லுகிறார், இந்த செய்தியை நீங்கள் என்னை இப்படி சொன்னீர்களே, இதை பற்றி நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சொல்லுவேன் என்று சொல்லிவிட்டு, அல்லாஹ்வின் தூதரே, நாங்கள் பகல் வேலைகளில் வேலை வெட்டிகளில் உழைப்பில் ஈடுபடுகிறவர்கள், நாங்கள் ஒட்டகங்கள் மூலம் தண்ணீர் பாய்ச்சுவோம். இந்நிலையில் முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நேற்றிரவு உங்களுடன் இஸ்ஸா தொழுது விட்டு வந்து எங்களுக்கு தொழுவித்தார். அதில் அவர் பெரிய அத்தியாயமான அல்பக்கரா அத்தியாயத்தை ஓதலானார். எனவே நான் விலகிச் சென்று தனியாக தொழுதேன் என்று கூறினார். நீ செய்தது தவறு என்று அவரை சொல்லவில்லை. உடனே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நோக்கி திரும்பி, முஆதே, நீர் என்ன குழப்பவாதியா? நீண்ட சூரத்துல் பக்கராவை ஓதி தொழ வைத்தார்களே, அவர்களைத்தான் கண்டிக்கிறார்கள். நீர் என்ன குழப்பவாதியா என்று கேட்டுவிட்டு, நீர் மக்களுக்கு தலைமை தாங்கி தொழுவிக்கும் போது சற்று சிறிய அத்தியாயங்களான இன்னென்ன அத்தியாயத்தை ஓதுவீராக என்று அந்த அத்தியாயங்களையும் சொல்றாங்க.
வல்லைலி வஷம்சி வல்லுஹாஹா வல்லுஹா வல்லைலி இதா சஜா வல்லைலி இதா யஅஷா சப்பிஹ் இஸ்ம ரப்பிக்கல் அலா ஆகிய இந்த மாதிரி தொண்ணூத்தி ஒன்று, தொண்ணூத்தி மூன்று, தொண்ணூத்தி ரெண்டு, தொண்ணூத்தி மூன்று, எண்பத்தி ஏழு இந்த மாதிரியான சுருக்கமான அத்தியாயங்களை ஓதி மக்களுக்கு தொலை வையுங்கள் என்று சொல்லுகிறார். இதே போல ஒரு சம்பவம், ஒரு ஃபஜ்ர் தொழுகைக்கு ஒருவர் வரவில்லை. அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, இன்னைக்கு நான் பள்ளியாசலுக்கு போய் ஃபஜ்ர் தொழுகையை தொழுகல, காரணம் அவர் ரொம்ப நேரம் தொழுக வைக்கிறாரு, அதனால நான் தொழுகல. மக்களில் சிலர், இஸ்லாத்தில் சிலர் இருக்கிறார்கள், அவர்கள் மக்களை இந்த மார்க்கத்தை விட்டும் வெருண்டோட செய்து விடுவார்கள், மக்களுக்கு சடைவை ஏற்படுத்தி விடுவார்கள். அவர்கள் தொழுவித்தால் சுருக்கமாக தொலை வைக்கட்டும். வயோதிகர்கள் இருப்பார்கள், உழைப்பு நாடி செல்லக்கூடியவர்கள் இருப்பார்கள், போர்க்காக செல்லக்கூடியவர்கள் இருப்பார்கள், பல பணிகளிலே உள்ளவர்கள் இருப்பார்கள் என்று உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய விதத்திலே தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த நடைமுறை இருந்தது. அல்லாஹ்வும் என்ன சொல்லுகிறான்? ஜும்மா அன்னைக்கு கொடுக்கல் வாங்கல் பண்ணாதீங்க, எது வரையிலும்? ஜும்மா முடிகிற வரையிலும். யா அய்யுஹல்லதீன ஆமனு, யா அய்யுஹல்லதீன ஆமனு, இறை நம்பிக்கையாளர்களே, நீங்கள் ஜும்மா நாளில் தொழுகைக்கு அழைக்கப்பட்டால் உங்களுடைய கொடுக்கல் வாங்கல்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு பள்ளியை நோக்கி விரைந்து வந்து விடுங்கள். தொழுகையை முடித்துக் கொண்டால் ஃபைதா குத்தியத்தி ஸலாத்து ஃபன்தஸிரு ஃபில் அர்தி வப்தஉ மின் ஃபதுலில்லாஹி வத்குருல்லாஹ கஸீரன் லஅல்லக்கும் துஃப்லிஹூன். பின்னர் தொழுகை நிறைவேற்றப்பட்டு விட்டால் பூமிக்கு பூமியின் பல பகுதிகளிலும் பரவி செல்லுங்கள், அல்லாஹுடைய அருளை உழைப்பின் மூலம் தேடுங்கள், மேலும் அல்லாஹ்வை அதிகம் அதிகம் நினைவு கூர்ந்த வண்ணம் இருங்கள், உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்று அல்லாஹ் கூறுகின்றார். ஆகவே உழைப்புக்கு இஸ்லாம் கொடுக்கின்ற அந்த உயர்வான நிலை எங்கும் கொடுக்கப்படாது. உழைப்பவர் உயர்ந்திட வேண்டும், அதே நேரம் உழைப்பவரிடம் வேலை வாங்குகிறாரே அவருக்கும் பாதகம் வந்துவிடக்கூடாது. மொத்தத்திலே கேபிட்டலிசம், சோசியலிசம், கம்யூனிசம் எல்லாத்தையும் உள்ளடக்கியதாகத்தான் அல்லாஹுடைய மார்க்கம், அல்லாஹுடைய சட்ட திட்டங்கள் இருக்கிறது. தொழிலாளியும் பாதிக்கக்கூடாது, முதலாளியும் பாதிக்கக்கூடாது, நடுத்தரவாதியும் பாதிக்கக்கூடாது என்ற விதத்திலே அனைவருக்கும் சாதகமான நிலையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மார்க்கத்தின் மூலமாக அறிவித்திருக்கின்றார். முனாஃபிக்குகள் எப்போ என்ன நன்மையான காரியங்களை மூமின்கள் செய்தாலும், முஹாஜிர்கள் மக்காவிலிருந்து அகதிகளாக வந்தவர்கள் செய்தாலும், அன்சாரிகள் மதீனாவில் இருக்கக்கூடிய அந்த ஆதரவாளர்கள் அன்சாரிகள் செய்தாலும் அதை பரிகசிக்கிறதே அவர்களுக்கு வேலை. எப்படி பரிகசிக்கிறார்கள் என்று சொன்னால், அபு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள் இச்செய்தியை, தர்மம் பற்றிய இறைவசனம் அருளப்பட்டதும், தர்மம் செய்யுங்க, ஒரு பேரித்தம்பள துண்டை தர்மம் செய்தாவது நரக நெருப்பின் வேதனையிலிருந்தும் உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். தர்மத்தை வலியுறுத்தி அல்லாஹ் வந்து ஆயத்துக்களை இறக்கும் போது அப்ப என்ன செஞ்சாங்க, காலையிலிருந்து சாயங்காலம் வரையிலும் கடுமையான உழைப்பு, கூலி வேலை. கடைசியா என்ன வரும்? ரெண்டு கை நிறைய தானியம் வரும், அவ்வளவுதான் வரும். தர்மம் பற்றிய அந்த வசனம் அருளப்பட்டதும் தர்மம் செய்வதற்காக பொருள் தேடி நாங்கள் கூலி வேலை செய்யலானோம். அப்போது ஒருவர் அதிக பொருளை தர்மம் செய்தார். அப்ப அதிகமா வச்சிருக்கிற ஒரு தர்மம் செய்யறார்ல, வசதி படைத்தவர், அதை பார்த்து இந்த முனாஃபிக்கைகள் என்ன சொல்லுவானோ தெரியுமா? மற்றவர்கள் பார்க்கறதுக்காக பாராட்டுறதுக்காக செய்யறார், அல்லாஹுக்காக இஹ்லாஸாக அவங்க செய்யறாங்க. ஆனா இவர் அதை கொச்சப்படுத்துறது, மற்றவர்கள் பார்க்கறதுக்காக பாராட்டுறதுக்காக இவ்வளவு அள்ளி கொண்டு வந்து கொடுக்கிறார் அப்படின்னு. மக்கள் அவர் பாராட்டப்பட வேண்டும் என்று இவர் செய்கிறார் என்று கூறினார்கள். பிறகு இன்னொருவர் ஒரு சாவு தானியங்களை தர்மம் செய்தார். அப்போது மக்கள், அதாவது முனாஃபிக்கள், இவரின் ஒரு சாவு குறைஞ்ச அளவு தானியம் அல்லாஹுக்கு தேவையில்லை, இது என்ன அல்லாஹ் தர்மம் செய்ய சொல்றேன்னா இதுல என்ன பிரயோஜனம் வந்துட போகுது, கூட கொடுத்தாலும் பெருமைக்காக கொடுக்குறோம் அப்படி சொல்றது, குறைச்சு கொடுத்தாலும் இது என்ன கொடுத்தா என்ன கொடுக்காட்டி என்ன அப்படிங்கிறது. குறைந்த அளவு தானியம் அல்லாஹுக்கு தேவையில்லை என்று கூறலானார். அப்போது இம்முனாபிக்க இம்முனாபிக்கானவர்களை நயவஞ்சர்களை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆயத்தை இறக்கினான். என்ன என்றால், அல்லதீன யல்மிசூனல் முத்தவ்விஈன மினல் முஃமினீன ஃபி ஸதகாத்தி வல்லதீன லா யஜிதூன இல்லா ஜுஹ்தஹும் ஃபயஸ்ஹரூன மின்ஹும் சஹிரல்லாஹு மின்ஹும் வலஹும் அதாபுன் அலீம். நயவஞ்சகர்களான இவர்கள் நம்பிக்கையாளர்களில் தாராளமாக தர்மம் செய்பவர்களையும் தங்கள் உழைப்பை தவிர வேறு எதையும் தர்மம் செய்வதற்கு பெறாதவர்களையும் குறை கூறி கேலி ஏளனமும் செய்கிறார்கள். இவர்களை அல்லாஹ் ஏளனம் செய்கிறான், இவர்களுக்கு நோவினை தரும் வேதனை உண்டு என்று சூரத்து தௌபாவிலே ஒன்பதாவது அத்தியாயத்தில் எழுபத்தி ஒன்பதாவது வசனத்திலே இந்த முனாஃபிக்கள் குறித்து அல்லாஹ் கூறுகின்றார். ஆக உழைக்கக்கூடியவர்களாக அந்த உழைப்பின் காரணமாகவே வேர்வையோடு வருவார். வேர்வை நாற்றம் அவர்களிடையே வீசும். எதனால குளிப்பு? நீங்க வந்து வெள்ளிக்கிழமை அவசியம் குளிக்கணும்னு சொல்லப்பட்டது எதுக்கு? வேலை வேலை வேலையிலே இருப்பாங்க.
வேர்வை சொட்ட சொட்ட வேலை பார்ப்பார்கள், உழைப்பார்கள், அதோடு தொழுக வந்து விடுவார்கள். அப்ப மற்ற நாட்கள் பரவாயில்லை, வெள்ளிக்கிழமையாவது நீங்கள் குளித்து விட்டு நல்ல முறையிலே வரலாமே என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரை பார்த்து சொன்னார்கள் என்றால், இந்த உழைப்பாளர்களை பார்த்துதான், இந்த வேலை செய்பவர்களை பார்த்துதான். ஆக தன்னுடைய குடும்பத்திற்காக, தன்னுடைய பிள்ளைகளுக்காக, தன்னுடைய உறவினர்களுக்காக, இன்னும் நிராதரவானவர்கள் இருக்கிறார்கள் இல்லையா, அனாதைகள், கைம்பெண்கள், இவர்களுக்காக உழைப்பவர்களுடைய தரஜா அதை விட அதிகமான தரஜாவாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே உழைப்பின் மூலம் நாம் உன்னதமான நிலையை, உயர்வை அடையலாம். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், இந்த உழைப்பால் நீங்கள் உண்ணக்கூடிய அந்த உணவு அல்லாஹ்வுடைய அபிவிருத்திக்குரிய உணவு. குறைவான உணவாக இருந்தாலும் அதில் நிறைவான பலன்களை, தேக ஆரோக்கியங்களை, மன நிம்மதியை, அமைதியை, ஆன்மீக பலத்தை அல்லாஹ் உங்களுக்கு வழங்குவார். ஆகையினால் உழைப்பின் மூலம் உண்ணப்படும் அந்த உணவுதான் சிறந்த உணவு. அல்லாஹ் கூறுகிறான், வஹுவல்லதி ஜஅல லக்குமுல் லைல லிபாசம் வ நௌம சுபாத்தா வஜஅல அன்-நஹார நுஷூரா. அவன்தான் உங்களுக்கு இரவை ஆடையாகவும் நித்திரையை இளைப்பாறுதலாகவும் அமைதியாகவும் ஆக்கியிருக்கின்றான். இன்னும் அவனே பகலை உழைப்பிற்கு ஏற்றவாறு மீண்டும் எழுந்து நீங்கள் உழைப்பதற்காக பகலை ஆக்கியிருக்கிறான். பகலிலே உறங்குவதும் இரவிலே விழித்திருப்பதும் உடல் நலத்திற்கு கெடுதியானது. சிரம பரிகாரமாக நித்திரையை இரவை ஆடை என்று சொல்லி அதிலே நீங்கள் ஆழ்ந்த உறக்கத்தை மேற்கொள்ளுங்கள். விடிந்ததும் எழுந்து சுறுசுறுப்பாக உங்களுடைய உழைப்பை நீங்கள் செலுத்துங்கள். அதற்காகத்தான் பகல் பொழுதையே நான் படைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறார். ஆக உழைக்க வேண்டும் என்ற ஆர்வத்தை அதிகம் கொடுக்கக்கூடியது இஸ்லாம். ஒரு பக்கம் இருப்பவர்களிடம் தான தர்மங்களை அதிகமாக செய் என்று சொல்கின்ற அதே நேரத்தில் இல்லாதவர்களிடம் நீங்கள் உழைப்பின் மூலம் உண்ண பாருங்கள், யாசகத்துக்கு நெருங்காதீர்கள். சில சமயம் கிடைக்கும், சில சமயத்தில் கிடைக்காது. ஆகையினால நீங்கள் உங்களுடைய உழைப்பின் மூலமே உண்ணுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றார். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, இன்னும் எண்பத்தி நாலாவது அத்தியாயம் ஆறாவது வசனத்திலே அல்லாஹ் கூறுகின்றான், யா அய்யுஹல் இன்சானு இன்னக காதிஹுன் இலா ரப்பிக கத்ஹன் ஃபமுலாகி.
மனிதனே, நிச்சயமாக நீ உன் இறைவனிடம் சேரும் வரை, இந்த துனியாவிலிருந்து நீ விடைபெறும் வரை முனைந்து உழைப்பவனாக இருக்கின்றாய். எல்லோருமே உஜ்ஜீவனத்துக்காக உழைக்கிறார்கள். அந்த உழைப்பிலே ஹலாலானதும் இருக்கிறது, ஹராமானதும் இருக்கிறது. முனைந்து தொடர்ந்து சில பேர்கள் தன்னுடைய அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக உழைக்கிறார்கள். சிலர் கொஞ்சம் சேமித்து வைப்பதற்காக உழைக்கிறார்கள். சிலர் தன்னுடைய பிள்ளைகளுடைய மேம்பாட்டுக்காக, அவர்களுடைய நல்ல கல்விக்காக உழைக்கிறார்கள். ஆக மொத்தத்திலே அல்லாஹ் நமக்கு அந்த உழைப்புக்குரிய வயது வந்தவுடன் முனைந்து உழைக்கக்கூடியவர்களாக, ஒரு நாளைக்கு வேலைக்கு போவாட்டி என்ன ஒரு மாதிரியா இருக்கும், அந்த மாதிரி தொடர்ந்து வேலை செய்யக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். தரைகடலோடியும் தரவியும் தேடு என்று சொன்னார்கள். நம்முடைய மனை மக்களை விட்டு விட்டு, சொந்தங்களை விட்டு விட்டு, பிறந்த மண்ணை விட்டு விட்டு தனியாக போய் குடும்பம் முன்னேற வேண்டும் என்பதற்காக உழை, இப்படி பல நிலைகளிலும் உழைக்கக்கூடியவர்களை அல்லாஹ் சுட்டிக்காட்டி சொல்கிறான். மனிதனே, நிச்சயமாக நீ உன் இறைவனிடம் சேரும் வரை முனைந்து உழைப்பவனாக உழைக்கின்றாய், பின்னர் அவனை சந்திப்பவனாக இருக்கின்றாய். அல்லாஹ் கேட்பான், இந்த கை ரெண்டு தந்தனே, இதை வச்சு உழைச்சியா? உடல் உறுப்புகளை உனக்கு தந்தனே, இவ்வாறு இவ்வாறெல்லாம் உனக்கு வழிகளை காட்டினேனே, செய்தியா என்று கேட்பான். ஆகவே உழைப்பே உயர்வு தரும் உன்னதமான நிலை. இஸ்லாம் உழைப்புக்கு தனி மதிப்பு கொடுக்கிறது. ஒரு நாள் அல்ல, ஆண்டின் ஒரு நாளை தேர்ந்தெடுத்தல்ல, எப்பொழுதுமே உழைப்பார்கள் உன்னத உன்னதமாக இருக்க வேண்டும். உழைப்பாளர்களுக்கு அவர்களுக்குரியது அவைகள் வழங்க வழங்கப்பட வேண்டும் என்பதை அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் தொடர்ந்து இஸ்லாத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே உழைப்பின் மூலம் அல்லாஹுடைய நன்மையை, அவன் கொடுக்கக்கூடிய அருளை நாம் பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று கேட்டு முதல் உரையை நிறைவு.